மச்சானுக்கு அச்சாரந்தா, வந்தா இவ கண்ணாலதான்.
சந்தோஷமா மாலை மாத்தலாம், இது கண்ணா பின்னா காதலாகலாம்.
ராசிதா கை ராசிதா, என் முகமே ராசிதா. ஆசிதா, என் முகமே ராசிதா. ஆத்தாடி, ஏ அருமையும் பெருமையும் அறிஞ்சவ நெட்டவள்ளிதான் தெரியாதா? பூச்சுன்னி.
நீங்க தான் ராசினா அப்ப நாங்களாம் யாரு? எங்க மூஞ்சில முழிச்சிட்டு போய் குப்பரை கடிச்சு கூமாம்பட்டியில போய் கிடக்குறிய? நல்லா தானே இருக்கிறிய?
அடி எருமைக்கிட, புள்ளையில ஊசி போட போகும்போது அப்படியே அவசர குணமா பேசுற. குப்பரை அடிச்சு கிடக்குறேன், இது கிடக்குறோம்னு. சும்மா வாட.
அப்புறம் சும்மா இந்த ராசி ரோசிலாம் பேசிக்கிட்டு இருக்க கூடாது. நடைய கட்டு, நடைய கட்டு.
இந்த ஏழு கழுத வயசாகுதுன்னு சொல்லுவாங்கல்ல, உனக்கு நாலு ஏழு கழுத வயசாகுது. ஆனாலும் திருந்த மாட்டியே, மாற மாட்டியே. எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் இப்படியே தான் இருப்பேன். ஆமா, உன்ன மாதிரி உன் பிள்ளைய வளர்த்து விடாதத்தா, ஊர் தாங்காது.
ஆ? என் புள்ள என்ன மாதிரி தான் இருக்கும், அப்போ உன்ன மாதிரியே இருக்கும். அப்படி சொன்னாலும் ஏதாவது நீ தூக்கிட்டு வருவ, மோர கட்டவ கிர கட்டவன்னு. ஏடி குட்டி, அடியை அடியலை, என்ன மாதிரி தானே இருப்ப?
ஐயா ஐயா, தம்பி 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 தம்பி, விட்டுருங்களே, விட்டுருங்களே எங்களுக்காக. அவங்க அப்படிப்பட்டவங்க இல்ல அந்த ஐத்த. பாவம். ஐயா, சொல்றத கொஞ்சம் கேளுங்களே. ஐயா, தெரியாதனமா எதையாவது பண்ணி வச்சிருமே தவிர அது அப்படிப்பட்ட பொம்பளை இல்ல. நான் சொல்றத கேளுங்க தம்பி. யாரடி அக்கா விட்டுருங்க விட்டுருங்கன்னு சொல்லி கத்திக்கிட்டு நிக்குது? ஏக்கா ஏக்கா, யாரு விட்டுருங்க விட்டுருங்கன்னு சொல்லி நிக்கிற? ஆமா, என்னாச்சு? ஏன் தடுப்பூசி கிடுப்பூசி போடலையா? இன்னைக்கு போறோம் தானே சொன்னாங்க. அப்படியே எல்லாரும் இப்படி வெளியில எல்லாம் தெரிச்சு போய் வெளியில போய் நிக்கிறாங்க. என்னக்கா? அடி வாங்க, அப்படி இப்பவே வரீங்களாக்கு? அள்ளி அடிச்சு கொண்டையில பூ மூடி வச்சு பொண்ணாட போட்டு வரீங்களாக்கு? அடி யாங்கடி, இங்க பாருங்கடி, என்னென்னமோ நடந்து வச்சு. அங்க பாருங்கடி. எங்க?
ஐயோ, ஏய் பக்கி, இங்க என்ன பார்த்துக்கிட்டு இருக்க? அங்கே பாரு, அங்கே பாரு, மரத்தடியில பாரு.
ஐயோ, நான் என்ன செய்யுமே? ஆத்தாடி, ஏம்மா, இப்ப நான் என்ன செய்வேன் அக்கா? அடி நட்டுக்கிட்டு புள்ளைய புடிடி, அடி புள்ளைய புடிடி.
வாடா, ரெண்டு பிள்ளைலாம் தூக்குற அளவுக்குலாம் என் பாடி தாங்க மாடி. ஏன் போட்டுக்கிட்டு போய் அக்கப்போர் அடிக்கிறியே? வாடா, டேய் வாடா. அப்படியே உன் பிள்ளை அப்படியே மாஞ்சுக்கிட்டே பாச நேசமா வந்துடும். ஏய், இங்க பாரு குட்டி பயலே, அப்பதான் என் பிள்ளைய கட்டி தருவேன். பொண்ணு வேணுமா வேணாமா? வா.
அத்தை அத்தை.
ஆ ஆத்தாடி, அப்படியே உங்க அம்மா மாதிரியே இரு. அடியே, உன் மையன் உன்னை விட பவர்ஃபுல்லாக விவரமா வருவாண்டி. பொண்ணை கட்டி தரேன்னு சொன்னோன்னு பத்தியா மாஞ்சுக்கிட்டு ஓடி வந்துவிட்டேன்.
கிழவி, என் கிழவி, அத்தை, என் மாமியாரே. குஞ்சுமணிய காணா காணாம நான் தேடிக்கிட்டு இருந்தேன். வந்துருச்சா? ஏம்மா, குஞ்சுமணி வந்துருச்சா?
ஏமா ஏமா, என்னம்மா பேசிக்கிட்டு இருக்க? என்னம்மா சொல்லிட்டு இருக்க? ஆபீசர்லாம் நிக்கும் போது ஆம்பளை நிக்கிறாங்கல்ல, வாய மூடிட்டு சும்மா இருமா. எத்தே, என் மாமியாரே, அடியே என் மருமகளே, அடியே என் வீட்டுக்காரி, என் மருமகளே, மாமியாரே, மரும திரும்புறா. ஏ மாமியார் எனும் பாவியை காக்க மறந்திட்ட பாவியடி கிளியே, நீ பாவியடி கிழவியே, நீ பாவியடி கிழவியே. ஏ வாயும் வயிறையும் புகைய வச்ச நீ பாவியடி கிழவியே, நீ பாவியடி கிழவியே. உன்னை பார்த்தாலும் தொட்டாலும் மோட்சம் இல்லை கிளியே, மோட்சம் இல்லை கிளியே. இன்னும் ஏழேழு ஜென்மத்துக்கும் எனக்கு மோட்சம் இல்லை பாவியே, நீ பாவியே. அடி பாவி, என்னை காப்பாத்த வருவான்னு பார்த்தா இவ நம்மள திட்டுறாளா இல்ல கவலைப்படுறாளா? அடி நடிப்புக்காரி, ஊருக்காரவங்க முன்னாடி எல்லாரும் நல்ல பேர் வாங்கணும்னு நடிக்கிறா. இந்த நடிப்பு நடிப்புக்காரி. பத்தியா பத்தியா வல்ல தை உன் நிலைமைய? என்ன நடிப்பு நடிக்கிறா இவ? பொல்லாதவ பொல்லாத கிழவி. இங்க பத்தியா, காக்கி சட்டை போட்டு ஆபீஸ்ல எல்லாம் நின்னுகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு மட்டு மரியாதை இல்லாம உட்கார்ந்துகிட்டு சம்முன்னு சம்மக்கட்டைன்னு சிம்மாசனத்துல உட்கார்ந்த மாதிரி உட்கார்ந்துகிட்டு இருக்க. எல்லாம் நின்னுகிட்டு இருக்காங்கல்ல, எந்திரி கிழவி.
ஏம்மா நிப்பாட்டுமா. இந்த அம்மாவோட மருமக தான் நீயா? ஆமா, உங்க மாமியார் இருப்பதே மறுவீட்டுக்கு வந்த மருமையை உங்களுக்கு மரியாதை கொடுத்து உட்கார வச்சிருக்கோம். அட போமா, கஸ்டடியில எடுத்து உட்கார வச்சிருக்கோம்.
கசுக்காக கசுட்டமா? என்னத்த கசுட்டா? என்ன ஒரு கிழவிய பிடிக்கிறது கூட கசுட்டமா? ஐயோ சார், நீங்க நல்லா இருப்பீங்க. தயவு செஞ்சு இங்கிலீஷ்ல பேசாதீங்க சார். எதுவா இருந்தாலும் தமிழ்ல பேசுங்க சார். இந்த இங்கிலீஷ் கொடுமனால வந்த விவகாரம் தான் சார் எல்லாமே. ஏங்க சார், என் வீட்டு கிழவி அப்படி கஸ்டடியில புடிச்சு வைக்கிற அளவுக்கு என் வீட்டு கிழவி என்ன தப்பு பண்ணுச்சு? என் மாமியார் அப்படிப்பட்ட ஆளுலாம் இல்லையே. அது பேசாம பொம்பளை என் பிள்ளைய தூக்கிட்டு ஊசி போட தானே வந்துச்சு. ஊசி போட வந்த பொம்பளை இப்படி உட்கார வச்சிருக்கீங்களே, என்ன சார் அநியாயம் இது? நாட்டுல என்னென்னமோ அநியாயம் அக்கப்புறம் என்னென்னமோ நடந்துகிட்டு இருக்கு. அதெல்லாம் கேட்க ஒண்ணும் இல்ல. இங்க வந்து நான் சும்மா இருக்கிற பைத்தியக்கார பொம்பளைய புடிச்சு கஸ்டடியில உட்கார வச்சிருக்காங்க, அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. தேவையில்லாத கதையை பேசிக்கிட்டு இருக்கியே. சொல்லுங்கம்மா, சொல்லுங்க. ஏய் ஏய் ஏமா நிப்பாட்டுமா. நீ என்ன அடுக்கடுக்கா பேசாம பேசிட்டு போயிட்டு இருக்க? முதல்ல பொறுமையா என்னாச்சு ஏதாச்சும் கேட்டு பழகுமா. உன் மாமியா என்ன பண்ணி வச்சு தெரியுமா? ஊருக்குள்ளே பெரிய கலவரத்தை உண்டு பண்ணி விட்டு போச்சு. என்ன நடந்துச்சு தெரியுமாமா? மேடம், கலவரமா? என் வீட்டு கிழவியா? என் வீட்டு கிழவிக்கு குழம்பே மிளகாத்தூளும் மல்லித்தூளும் உண்டாடி போட்டு உப்பு மஞ்சத்தூளும் போட்டு குழம்பே கலக்கி வைக்க தெரியாது. இது எந்த கலவரத்தை உண்டு பண்ணுச்சு?
ஏம்மா நீ தானே தடுப்பூசி போடுற, என்ன நடந்துச்சுன்னு அந்த பொண்ணுகிட்ட நீனே சொல்லுமா.
இங்க பாருமா, ஒரு 4-5 பேருக்கு நம்ம தடுப்பூசி வந்து போட்டிருந்திருப்பேன். உன் வீட்டு கிழவி உன் மாமியார், இந்த கிழவி பின்னாடி 10 பேருக்கு பின்னாடி நின்னுச்சு. இன்னும் ரேஷன் கடையில மண்ணெண்ணெய் வாங்குற மாதிரி அடிச்சு புடிச்சிட்டு எல்லாத்தையும் வம்பு இழுத்து நின்னுச்சு. சரி இதை போட்டு அனுப்பிடுவோம்னு சொல்லி முன்னாடி கூப்பிட்டமா. அப்ப என்ன நடந்துச்சு தெரியுமா? ஐயே, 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 அடி தள்ளாதீடி. வச்சு குத்துனேன்னு வையே. கைய வச்சு குத்துனேன்னு வையே. அடி, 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 கையில புள்ள இருக்குடி. வந்தேன்னு வையே. விளக்கமாறு பிஞ்சு போயிரும். புள்ள இருக்குது, இப்படியா தள்ளுவியே? தடிமாடுது. அடி, விடுங்கடி. அடி, குமுதாவே பின்னாடி நிக்கிறதா? ஆமா, குமுதானே. வந்தமா, ஊசி போட்டோமா, மத்தவங்களுக்குலாம் வேலை வெட்டி இல்ல, எல்லார் கையிலயும் தான் புள்ள இருக்குது. பொறுமை வேணாம். அப்படியே மாமியார் மருமக பறந்துதான் கால்ல சூடு தண்ணியை ஊத்திட்டு தான் நிப்பாளுக. வந்தமா, ஊசியை போட்டோமா, போனமான்னு இருக்க மாட்டாளுக. <laughs> யாத்தா, நல்லா இருக்கியா? என்ன தெரியுதா? யாருன்னு தெரியுதா? <laughs> ஆமா, உன் தங்கச்சிக்காரி ஏதோ பக்கத்து ஊர் பயலோட சுத்திக்கிட்டு திரிஞ்சோம்னு சொல்லிக்கிட்டாங்களே. வீட்டுக்கு அடங்காம, நாட்டுக்கு இறங்காம, ஊருக்கு அடங்காமன்னு. ஆமா, இப்ப எப்படி ஒழுங்கா இருக்காளா? கட்டி கொடுத்துட்டியலா? இல்ல அப்படிதான் இன்னமும் சுத்திக்கிட்டு திரியறாளா? ஏய், இங்கேம்மா, வந்தமா போனமா ஊசி போட்டோமான்னு இருக்கணும். சும்மா தேவையில்லாத கதை, ஊர் கதை, உலக கதை, நாட்டு கதை, நடப்பு கதை இங்க தேவையில்லாம என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க கூடாது. தடுப்பூசி அட்டையை குடு. தடுப்பூசி அட்டையா? அட்டை எடுத்துட்டு வந்தாதான் போடுவீங்களாக்க. இது கூட தெரியல, அப்பதான் புள்ளைய ஊசி வளர்த்திட்டு வந்துக்கிட்டாங்க கதை பேசுறதுக்கு. போமா, போமா, போய் அட்டையை எடுத்துட்டு வாமா. ஆத்தா, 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 நீ நல்லா இருப்ப. என் பேரனை தூக்கிட்டு மருமக காரி வருவா. முன்னாடி போய் கியூல நிக்க சொன்னா என்னால நிக்க முடியலடி. அது ஊசிய போட்டு விடு, என் மருமக காரி வந்தவுடனே நீ கணக்க பதிஞ்சு விட்டுரு அதுல. சரி, சரி, ஊசிய போட்டுட்டு மறந்துடாம எழுதி வாங்கிக்கிட்டு போகணும். ஆமா, பேத்தி பேர் என்ன? வயசு என்ன? ஆத்தா, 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 ஒரு சந்தேகம். இந்த ஊசி தடுப்பூசி இந்த போட்டா என்ன கிடைக்கும்? இது என்ன கேள்வி? வேக்சின் போட்டா என்ன ஆகும்? இம்யூனிட்டி தான் வரும். என்னது? இம்யூனிட்டிமா, இம்யூனிட்டி, இம்யூனிட்டி. ஐயா, ஐயா, இது என்ன கொடுமை? ஈம கட்டி வருமா, ஈம கட்டி? ஆடா, ஐயோ, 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 கட்டி கட்டின்னு சொல்லிப்புட்டு, ஏன் பேத்தி பேரனுக்கு வேணாமுத்தா ஊசி போட வர சொல்லிப்புட்டு, இங்க அட்டூழியம் நடக்குது, அட்டூழியம். ஊசியை போட்டு விட்டு போறது, அப்புறம் பின்னாடியே வைத்தியம் பார்க்கறதுக்கு காசை புடுங்கிறதுக்கு வேலையா நடக்குது இங்க. ஆத்தாடி, பொல்லாதவளுகளால இருக்காளுக. என்ன நாடு கெட்டு போய் கிடக்குது இப்படி? ஏய், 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 நில்லு, பாட்டி, நில்லு கிழவி. ஐ, கட்டி கட்டிலாம் வராதும்மா. ஏய், இம்யூனிட்டிமா, இம்யூனிட்டி. ஐயோ, ஐயோ, சை, இதுகளோடலாம். சரிம்மா, நீயாவது வாம்மா, வாம்மா. இதாம்மா நடந்துச்சு. ஊருக்குள்ள தேவையில்லாம பொருளைய கிளப்பி விட்டா, உன் கிழவி பேச்சு கேட்டுட்டு எல்லாம் ஓடி போயிடுச்சுங்க பயந்து மிரண்டு. அப்புறம் உன் மாமியார் புடிச்சு உட்கார வைக்காம, போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்காம நாங்க என்னம்மா பண்ணுவோம்? பத்தி அடியே, என் வீட்டுக்காரி, பாவிய, படுபாவிய, பச்சை பிள்ளையா விளையாடுவாளுக, சதிகாரியே, சதிகாரியே. ஊருக்கு நல்லது பண்ண நினைச்சா நிலைமைய பத்தியா? ஊர் உலகத்துல இப்படிதானே நடக்குது பத்தியா? நல்லது பண்ண நினைச்சது ஒருத்தர் குத்தமா, நல்லது பண்ண நினைச்சது தப்பா? அப்ப என் வீட்டு கிழவி என் மாமியா மேல எந்த தப்பும் இல்ல. தேவையில்லாம என் வீட்டு கிழவி மேல பொய் கேஸ கொடுத்து புடிச்சு போட்டு உட்கார வச்சிருக்கியே. இதெல்லாம் கதை கதையால இருக்குது. இங்க பாருங்க, இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருந்தேன்னு வைங்க, பொய் பொய்யா பேசி உட்கார வச்சீங்கன்னு வைங்க, சிபிஐ கூப்பிடவா? கூப்பிடவா? அண்ணே, என்ன இப்படி பாத்துக்கிட்டே இருக்கியே பா? என்ன இங்க நீங்க இருக்கும் போதே இப்படி அநியாயம் அட்டுழியம் நடக்குதே, எதுவும் வாயை திறந்து கேட்க மாட்டீங்களா நீங்க இப்ப?
அந்த பொண்ணு இம்யூனிட்டி எதிர்ப்பு சக்தி வரும்னு சொன்னது தேவையில்லாம உன் மாமியை வாயை கையில வச்சுக்கிட்டு ஊசியை போட்டு வந்தமா போனமா இல்லாம இம கட்டி வரும், அந்த கட்டி வரும், இந்த கட்டி வரும், ஊருக்குள்ள பொய்ய பரப்பி விட்டுப்புட்டு எல்லாரையும் பயமுறுத்தி தெரிக்க ஓட விட்டுப்புட்டு இதுல சப்போர்ட் கூட்டுக்கிறீங்களா? சப்போர்ட்டுக்கு உன் பாடு, உன் மாமியா பாடு, என்னை ஆள விடுங்கப்பா.
ஐயையோ, கிழவி வேலைய பார்த்து விட்டுருச்சு போலயே.
மாட்டுனாயா மாட்டுனா வனரோசா. இதுல வேற தமிழ்நாட்டுல 80% பேர் படிப்பறிவு இருக்கான். பேலன்ஸ் இருக்க 20% எங்க ஊர்ல தான் இருக்குங்க போல. நாடு உருப்படணும்னா முதல்ல எங்க ஊர் உருப்படணும், அப்புறம் தான் நாடு உருப்பட.
நான் எந்த தப்புமே பண்ணல. ஊர்ல உள்ள அத்தனை பேரும் சேர்ந்துக்கிட்டு அப்படியே பழிய தூக்கி மண்டையில போட்ட மாதிரி மூஞ்சி வச்சுக்கிட்டு இருக்கு பத்தியில? மூஞ்சிய பத்தியில நல்லா பாருங்க, ஊத்து கண்ணை மூஞ்சியும் அப்படியே எனக்கு வர்றதுக்கு என் கிழவி பத்தியில தேவையில்லாம பிரச்சனையை உண்டு போனோமா பொம்போல போட்டோமா வீடு வந்து சேர்ந்தமான்னு இல்லாம மூஞ்சிய பாருங்க, மூஞ்சிய அப்படியே அப்பாவி மாதிரி வச்சுக்கிறது, எல்லாம் தெரிஞ்ச ஞானி மாதிரி. இந்த இரும்படி என் வீட்டுக்காரி ஓடி இருடி, ஓடி இருடி, பேரன் பேத்தியில தூக்கிட்டு புள்ளையில தூக்கிட்டு வீட்டு பக்கம் ஓடி இருடி, ஊசியை போடுறாதடி, புடிச்சு குத்தி விட்டு போறாளுக. ஒரு ஜனங்க எல்லாரும் கேட்டுக்கிறங்க, யாரும் வீட்டு ஊசியை போட்டு போறாதீங்க, பொல்லாதவங்க, ஓடுங்க ஓடுங்க, எல்லாரும் ஓடுங்க. வேற யாருக்கு ஊசி போட தேவையில்லை. நரசம்மா, உங்களுக்கு நரசம்மா, எல்லா ஊசியும் எடுத்துட்டீங்க வாங்க நீங்க. அப்படியே நல்லா இறுக்கி கையும் கிளம்ப நல்லா இறுக்கி பிடிங்க, இறுக்கி பிடிங்க. ஐயா, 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 என்னம்மா பண்றாளுகளே, என்ன குப்பரக்க போட்டு என்னம்மா பண்றாளுகளே, அடி கொலை பண்றாளுகளே. ஐயா, ஐயா, அடியா, அடியா, அடியா. ஆ!